கருடதேச தொலைக்காட்சிக்கும் நேயர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை சொல்லி அகம் மகிழ்கிறேன். ராமாயணம், மகாபாரதம் மனித குலத்தை வாழ வைப்பதற்காக பல அரிய பெரிய நீதிகளை சொன்ன காப்பியம். அதனாலேதான் பெரியோர்கள் குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுந்துயர் ஆயன எல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பி அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயன செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நமோ நாராயணா என்னும் நாமம் என்று ஆழ்வார்கள் பாடிய செய்தியை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து பாரதம் எழுதிய விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும் என்பதற்காக திருவாக்கும் செய்கருமம் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் குப்புவர்தம் கை என்று விநாயகப் பெருமானையும் வணங்கி மகாபாரதத்திலே அருமையான கதாபாத்திரமாக விளங்குகிற கர்ணன் என்கிற கதாபாத்திரத்தினுடைய சிறப்பை பல இடங்களிலும் திரைப்படங்களிலே கூட கர்ணனுடைய சிறப்பை மிக அழகாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனாலும் போர்க்கள காட்சியில அந்த கர்ணன் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி சென்றிருக்கிறார். இதைவிட மேலாக கர்ணனை வைத்துக் கொண்டு கண்ணன் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பித்திருக்கிறார். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா என்று அந்த வரியை சொல்வதோடு மட்டுமல்ல, வஞ்சகனாக மாறி கூட கர்ணனை வைத்துக் கொண்டு ஒரு நீதியை இந்த கண்ணன் நமக்கு சொல்லி இருக்கிறார். நாம் போர்க்கள காட்சிக்கு போவோம். போர்க்களத்திலே கர்ணன் அம்புகளாலே வீழ்த்தப்பட்டு அர்ஜுனனுடைய அம்பரா தூணியில் இருந்த அம்புகளினாலே உடலெல்லாம் பாயப்பட்டு வருந்தி தேரினுடைய அடிப்பாக சக்கரத்திலே வீழ்ந்து உயிர் பிரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறான். இது கர்ணனுடைய நிலை. ஆனால் எத்தகைய அம்புகள் அவன் உடலிலே பாய்ந்த போதும் உயிரை பிரிக்க முடியவில்லை. உடலும் உயிரும் ஒன்றாகவே இருந்தது. அதற்கு என்ன காரணம் என்பதை சொல்வதற்காக கர்ணபாத்திரத்தை படைத்து நமக்கு ஒரு நீதியை கண்ணன் சொல்கிறார். என்ன நீதி அப்படின்னு பார்த்தா, வாழ்நாளிலே ஏ மனிதா, நீ வாழ்கிற போது இல்லை என்று வருகிறவர்களுக்கெல்லாம் அவர்கள் வறுமை நீங்க உன்னிடம் இருக்கிற பொருளை கொடுத்து உதவு. இதைவிட புண்ணியம் வாழ்நாளிலே வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்படி தன் வாழ்நாளிலே வந்து கேட்கிறவர்களுக்கெல்லாம் இல்லையனாது பொருளை கொடுத்து உதவியவன் கர்ணன். அந்த மேலான உதவி, அந்த மேலான புண்ணியம் வரையாது கொடுத்து வழங்கிய அந்த ஆற்றலாலே, அந்த புண்ணிய செயலாலே போர்க்களத்திலே எத்தனை அம்புகள் அர்ஜுனன் விட்டு கூட உயிர் பிரியாமல் இருக்கிற நிலை அங்கே இருக்கிறது. தன்னுடைய செயல்கள் மூலமாக, புண்ணியம் செயல்கள் மூலமாக தன் உயிர் பிரிக்க முடியாத புண்ணியங்களை செய்தவன் கர்ணன் என்பதை மக்களுக்கு உணர்த்துறார். இந்த புண்ணியம் எப்பொழுது அவனுடைய எண்ணத்திலிருந்து அவன் உணர்வுகளிலிருந்து எப்பொழுது பிரிகிறதோ அப்பொழுது உயிர் பிரியும். இது யாருக்கு தெரியும்? எல்லாம் உணர்ந்த நம்மை வாழ வைக்கின்ற கடவுளாக இருக்கிற நலமெனும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா என்று சொல்லப்படுகிற வடிவத்தினுடைய அவதாரமாக இருக்கிற அந்த கண்ணன் கர்ணனை வைத்துக் கொண்டு ஒரு நீதியை சொல்ல வருகிறார். என்ன நீதி தெரியுமா? வாழ்க்கையிலே புண்ணிய செயல்களை செய்தால் இறுதி வரை நீங்கள் உயிரோடு இருப்பது மட்டுமல்ல, மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலே வாழலாம். அறம் செய்யுங்கள், நீதி வழுவாது நடந்து கொள்ளுங்கள். அந்த அளவிலே கர்ணனுடைய உயிர் பிரியவில்லை. அப்பொழுதுதான் அந்த கர்ணனுடைய உயிரை பிரிப்பதற்காக கடவுள் அவதாரமாக இருக்கிற மா மரகத வடிவோன் கண்ணன் தேரை விட்டு கீழே இறங்கி வந்து நேராக தன்னுடைய முழு உருவத்தோடு வரவில்லை, அந்தணனாக வேடம் கொண்டு அங்கே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த கர்ணனை பார்த்து வந்து நிற்கிறான், யாசிக்கிறான் ஐயா. அப்பொழுது கர்ணன் சொல்லுகிறான் இந்த அந்தன பிராமணனை பார்த்து, நான் வாழ்ந்த நாட்களிலே வரையாது கொடுத்து கொடுத்து வழங்கிய அந்த நாட்களிலே வராது விட்டனை, இப்பொழுது கொடுப்பதற்கு என் இடத்திலே எதுவுமே இல்லாத நிலையிலே ஆவியோ நிலையில் கலங்கியது யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன். வில்லிபுத்தரார் அருமையான ஒரு செய்தியை வைக்கிறார். அவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறான்? யாக்கையோ நிலையில் கலங்கியது, உள்ள இருக்கா வெளி இருக்கான்னு தெரியல. அகத்ததோ புறத்ததோ அறியேன், பாவியேன் வேண்டும் பொருளெல்லாம் நயக்கும் பக்குவம் தனில் வந்திலையால். ஐயோ ஐயகோ, நான் வாரி வாரி வழங்கினேனே, அப்பொழுது வரவில்லையேனே, இப்பொழுது வந்திருக்கிறீர்களே என்று சொன்னார். அப்பொழுதுதான் பிராமண வடிவத்திலே இருக்கிற கடவுள் பேசுகிறார், நான் கேட்க வந்தது உன்னிடத்திலே இருக்கிறது, அதை நீ கொடுக்கலாம் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கர்ணன் மகிழ்ந்தான் வார். அவ்வளவு மகிழ்ச்சி அந்த துன்பத்திலும் எப்படி வந்தது என்று சொன்னால், கொடுத்து கொடுத்து உதவிய அந்த இதயத்துக்கு சொந்தக்காரன் அவ்வளவு துன்பத்திலேயும் என்னிடத்தில் இருக்கிறதா, கொடுக்கிறேன் என்று சொல்லி கேளுங்கள் என்று சொல்லுகிறான். அப்பொழுதுதான் பரமாத்மா சொல்றார், நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். நீ செய்த புண்ணியம் இருக்கிறதே அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணமாக்கி விட வேண்டும், அதுதான் நான் விரும்பும் உதவி அப்படின்னு கேட்கிறார். அப்ப கர்ணனுடைய நிலையை சொல்றாங்க, அவன் சொல்றான், தருமன் மகன் முதலாய அரிய காதல் தம்பியரோடு அமர் மலைந்து செருகன் ஆண்மை உயிர் அணைய தோழர்க்கு செஞ்சோற்று கடன் கழித்தேன். தேரோட்டி மகன் என்று சொன்ன போது எனக்கு அங்க நாட்டை கொடுத்து என்னை அரசனாக்கினானே துரியன், உயிர் அணைய தோழன், அவனுக்கு நான் என்ன செய்தேன்? செஞ்சோற்று கடன் கழித்தேன். செஞ்சோற்று கடன் கழிக்கும் போது யாரை எதிர்த்தேன்? என்ன அரிய காதல் தம்பியர் தருமன் மகன் முதலாய அரிய காதல் தம்பிகளை எதிர்த்தேன். ஒண்ணு. தேவேந்திரனே வந்து என்னிடத்திலே யாசகம் கேட்டான், உரை பெரு நற்கவச குண்டமும் ஈந்தேன். அவனுக்கு என்னுடைய கவச குண்டலங்களோடு பிறந்த இந்த கவச குண்டலத்தை அவனுக்கு கொடுத்து விட்டேன். உற்ற நல்வினை பேறு என்னிடத்திலே இருக்கிறது என்று சொன்னீர்களே, அந்த உற்ற நல்வினை பேரை இப்பொழுதே நான் உங்களுக்கு அளித்து, கர்ணன் கடைசி வரையிலே இல்லை எனாது கொடுத்த வள்ளல் என்று இந்த சமுதாயம் பேச வைத்தவர் அந்த கண்ணபிரான் சூழ்ச்சி செய்தார் என்று சொல்வதற்கு இடமில்லை. அந்த கண்ணபிரான் கேட்கிற பொழுது யான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் தாரை வார்த்து தருகிறேன் என்று. எதை தாரை வார்ப்ப வேண்டும் என்று சொன்னால் நீர் வேண்டும். நீருக்கு எங்கே போவது? தன் உடலிலே பாய்ந்திருந்த அந்த அர்ஜுனன் அம்பை ஒன்றை எடுக்கிறான், குருதி வருகிறது. அந்த குருதியை தன் கைகளாலே பிடிக்கிறான். பிடித்து இறைவனை வேண்டி, ஐயகோ, நான் செய்த புண்ணியம் அனைத்தும் உனக்கு நல்வினை பயனை தருமானால் இப்பொழுதே நான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்க என்று வந்த பிராமணனிடத்திலே கொடுக்கிறார். கொடுக்கிறது யாரு? மனிதன். பெறுவது யாரு? கடவுள். கடவுளுடைய கை எங்க இருக்கு? கீழே இருக்கு. கர்ணனுடைய கை எங்க இருக்கு? மேல இருக்கு. ஆக இந்த உலகத்திலே கொடுப்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள், கடவுளினும் மேலானவர்கள், இறையினும் மேலானவர்கள் என்று இறைவனாக இருக்கிற கண்ணனே கர்ணனை வைத்து நமக்கு பாடம் சொல்லி இருப்பதுதான் இந்த போர்க்கள காட்சியினுடைய தத்துவம். ஆக புண்ணியங்கள் அனைத்தையும் கொடுத்த பிறகு வாங்கி கொண்டு போவதற்காக வந்த கண்ணன் கடவுள் என்ன கேட்கிறார் தெரியுமா? கர்ணா, உனக்கு என்னையா வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டவனிடத்திலே உனக்கு என்ன வேண்டும் என்று கடவுள் கேட்கிறார். ஏன் தெரியுமா கடவுளுக்கு அந்த எண்ணம் வந்தது? வாங்கி கொண்டு போவதற்காக வந்தவர் கொடுக்க வேண்டுகின்ற எண்ணம் ஏன் வந்தது? இவனுடைய உடலில் இருந்த அந்த குருதி ரத்தத்தை எடுத்து அப்படியே இறைவனுடைய திருக்கையில, அப்படி பாப்பனாக இருக்கிற திருக்கையிலே அந்த குருதியை வைத்து ரத்தத்தை வைத்து தாரை வார்த்து கொடுக்கும் போது இந்த ரத்தம் இருக்கிறதே, இந்த குருதி இருக்கிறதே, பரமாத்மாவுடைய கையில பட்டுது. அவர் கையில பட்ட உடனே அந்த குருதியினுடைய இயல்பு என்ன?
கொடுக்கிற குணம். அதனால வாங்கி கொண்டு போக வந்த அந்த பரமாத்மாவுக்கு கொடுக்கிற குணம் வந்துடுதான் கர்ணனால. அந்த கர்ணனுடைய குருதி அவருடைய கையிலே பட்டவுடனே அவருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்து விட்டது. அதனாலே என்ன செய்கிறார் தெரியுமா? கர்ணா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் கர்ணன் சொல்லுகிறான், உயிர் பிரிந்து நான் என்னை இழந்த போது, இழந்த பிறகு எனக்கு பிறவிகள் இருக்குமாயின், அது ஏழு ஏழு பிறவி என்று சொல்லப்படுகிற பிறவிகள் எனக்கு வாய்க்குமாயின், அந்த பிறவிகளிலெல்லாம் என்னிடம் வந்து கேட்பவர்களுக்கு இல்லையனாது கொடுக்கின்ற இதயத்தை தா இறைவா என்று கேட்கின்ற அருமையான போர்க்கள காட்சி. ஒரு கர்ணனை வைத்துக் கொண்டு, அவனுடைய வள்ளல் தன்மை வைத்துக் கொண்டு இந்த போர்க்களத்திலே இந்த செய்தியை கர்ணன் நமக்கு நினைவூட்டுகிறார். என்ன, கடவுளினும் மேலாக கர்ணனை காட்டி அந்த போர்க்களத்திலே கர்ணனுக்கு புகழை சேர்ப்பது யார் என்று சொன்னால் கண்ணன் அல்லவா? வஞ்சகன் கண்ணன் அல்லவா என்று நாம் சொல்லலாமா? வஞ்சகன் அல்ல, கர்ணனுடைய புகழை, எஞ்சிய புகழை இந்த உலகிற்கு எடுத்து சொன்னவன் கண்ணன். அப்படிப்பட்ட அந்த கர்ணனுடைய போர்க்கள காட்சி நமக்கு சொல்வது. பெரியோர்கள் சொன்னார்கள், இது அவன் ரத்தத்தில் ஊறிய குணம் என்பார்கள். கர்ணனுடைய கையில் இருந்த ரத்தம் அந்த கடவுளுடைய கையிலே ஊறியதனாலே கடவுளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று வந்தது. அதனால்தான் இன்றைக்கு ஏழு ஏழு பிறப்பிக்கும் நான் வாழ்வதாயினும் வந்து கேட்பவர்க்கு இல்லையனாது கொடுக்கிற இதயத்தை தர வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுதுதான் பரமாத்மா தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுகிறார், மா மரகத வடிவத்தை காட்டுகிறார். இந்த வடிவம் காட்சி காணுவதற்கு என்ன தவம் செய்ய வேண்டும்? அந்த தவ வலிமைகளை எல்லாம் மிஞ்சிய இந்த கொடுக்கின்ற குணம், இந்த வள்ளல் குணம், அந்த பரமாத்மாவினுடைய அந்த விஸ்வரூப காட்சியும் திருக்காட்சியும் இறக்கிற தருவாயிலே கர்ணனுக்கு கிடைத்தது. கர்ணனை கண்ணன் ஆட்கொண்டு அருளினார். அதனாலேதான் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் எவன், மயர்வரு மதிநலம் அருளினன் எவன் எவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன் எவன், அவனுடைய திருவடியை தொழுதெழு மனனே, ஏ மனமே, திருவடியை, அப்படிப்பட்ட கடவுளுடைய திருவடியை தொழுது எழுதல் வேண்டும் என்று சுடர் அடி சுடர்மிக்க அடியை தொழுது எழ வேண்டும் என்று அந்த போர்க்கள காட்சியிலே கர்ணனை வைத்து கொண்டு மா மரகத வடிவோன் மாயோன் கண்ணபிரான் நமக்கு ஒரு பாடத்தை எடுக்கிறார். அது யாருக்காக? மனித குலத்திற்காக. எந்தகைய சூழல் வந்தாலும் தன் உயிர் போல் பிற உயிரை நேசி, தன் உயிர் போல் பிற உயிரை நேசிப்பதன் மூலமாக உன் உணர்வு பிறருக்கு இல்லையனாது கொடுக்கிற, தன்னிடத்தில் இருப்பதை கொடு, தன்னிடத்தில் உள்ளதை கொடு, உன்னால் எது முடியுமோ கொடு, கொடுத்து கொடுத்து பிற உயிர்களை வாழ வைக்கின்ற எண்ணம் உன்னை கடவுளை விட மேலானவனாக்கும். கடவுளுடைய கருணை உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பதைத்தான் இந்த பாரத கதையில கர்ணனை வைத்து கொண்டு கண்ணன் நமக்கு சொன்ன பாடம் என்பதனை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதனாலே தான் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா என்று நான் ஆரம்பத்திலே சொன்னதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திருமாலும் பெருமாளும் வடிவமாக இருக்கின்ற அந்த கண்ணன், அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நாம் வணங்குவோம். வணங்குறது மட்டும் இல்லாம கர்ணனை போலவே வாழ்வோம், இல்லையனாது கொடுப்போம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு அருமையான இந்த வாய்ப்பை கொடுத்த கருட தேச தொலைக்காட்சிக்கும் கருட தேச தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மீண்டும் மீண்டும் எனது பணிவான வணக்கத்தினை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.